பாலியல் வழக்கில் சமரச தீர்வு ஏற்புடையதா? போக்சோ இனி எடுபடுமா? namadhurimai kakkum katchiயின் கருத்து என்ன?
பாலியல் வழக்கில் சமரச தீர்வு ஏற்புடையதா என்பதுதான் உங்க கேள்வி. நிச்சயமாக ஏற்புடையது அல்ல. குறிப்பாக மகேஷ்குமார் அவர்கள் ஒரு காவல் அதிகாரி. அந்த துறையில் பணியாற்றும் ஒரு பெண்மணி, அவர் மீது பாலியல் குற்றம், அதை ஏற்று அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அது வரவேற்கத்தக்கது. தீர்ப்பு நீதிமன்றத்தில் வரும், அப்ப பார்த்துக்கலாம். அதை விடுத்து சமரசம் ஏற்பட்ட காரணத்தினால் அவர் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அவர் மீது துறையின் மீது துறை நடவடிக்கை இல்லை. மீண்டும் அதே பணியில் அமர்த்தியிருக்கின்ற ஒரு நிலை மிக மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தும். இப்ப அப்படி பார்த்தா கடந்த காலத்துல எஸ்பி ராஜேஷ் தாஸ் அவர்கள் மீது ஒரு பாலியல் புகார், அதுவும் சமரசம் ஆயிடும். இந்த டுபாகூர் சீமான் விஜயலட்சுமியினுடைய பிரச்சனை இருக்கு, அதுவும் பாலியல் சமரசம் ஆயிடும். அது மாதிரி பல்லாயிரக்கணக்கான வழக்குகள், பாலியல் வழக்குகள் இருக்கு, நிலுவையில் இருக்கு. அவங்களாம் சமரசம் பேசிட்டு மிரட்டியோ விரட்டியோ பணம் கொடுத்தோம் சமரசம் பண்ணிட்டு என்ன நடக்கும் போது போஸ்கோ என்ற சட்டத்தை இருப்பதற்கே அவசியம் இல்லாத அளவிற்கு மோசமா போயிடும். இதனுடைய தொடர்ச்சி என்ன ஆகும்? நாளைக்கு லஞ்சம் பெறுபவர்கள் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துறாங்கன்னா ஒரு சமரசம். அதே மாதிரி ஊழல் செய்த நபர்கள் ஊழல் பணத்தை ஊழல் பணத்தை திருப்பி கொடுத்தாருன்னா ஒரு சமரசம். கொலை செய்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, நாங்களும் அந்த குடும்பம் பேசிக்கிட்டோம் சமரசம் ஆச்சுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பதை மனதில் கொண்டு அரசாங்கம் தயவு செய்து அவர் மீது எடுத்த நடவடிக்கை உறுதி செய்ய வேண்டும், அந்த மகேஷ்குமார் காவல் அதிகாரி மீது. அதே சமயத்தில் நீதிமன்றம் ஏதேனும் உத்தரவு அளித்திருந்தால் அந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய வேண்டுமே தவிர மாறாக அவர்கள் மீது எடுத்த நடவடிக்கையில் தளர்வு என்பது ஏற்புடையது அல்ல.